இன்றைக்கு எங்களுக்கு சம்மன் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே வழக்கறிஞர்கள், எங்கள் கழக வழக்கறிஞர்கள் மருத மருதராஜ், மீரான் மைதீன் மற்றும் வழக்கறிஞர் அணியின் சார்பாக அவர்கள் இன்றைக்கு எங்களை இங்கே ஆஜர் செய்திருக்கிறார்கள்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி போராடிய திமுகவினர் பதினைந்து பெண்கள் உட்பட தொன்னூறு பேருக்கு நீதிமன்றத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய கோரி திமுகவினர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் இரண்டாம் தேதி மத்திய பேருந்து நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தொன்னூறு பேரை கைது செய்த போலீசார் மண்டபத்தில் அவர்களை அடைத்து வைத்திருந்தனர். இந்நிலையில் இந்த போராட்டம் சம்பந்தமாக பதினைந்து பெண்கள் உட்பட தொன்னூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு நீதிமன்றம் மூலமாக சம்மன் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று பொள்ளாச்சி ஜே எம் ஒன்று நீதிமன்றத்தில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்ட திமுகவினர் பலரும் ஆஜரானதால் பொள்ளாச்சியில் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒன்பது குற்றவாளிகளுக்கும் தீர்ப்பு உறுதி செய்யப்பட்ட நிலையில் தற்போது பாலியல் குற்றவாளிகளை கைது செய்ய போராடிய திமுகவினர் ஆஜராக நீதிமன்றத்திலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆஜரான திமுகவினர் கூறுகையில், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டதால் இந்த வழக்கு தற்போது முடிவடைந்த நிலையில் அரசு முன்வந்து இந்த வழக்கினை வாபஸ் பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் ஆஜரான திமுகவினருக்கு ஜூலை மாதம் அடுத்த வாய்தா கொடுக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கெல்லாம் நீதிமன்றம் உரிய தண்டனை வழங்கியிருக்கிறது. அந்த சம்பவம் நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பல்வேறு போராட்டங்களை நாங்கள் முன்னின்று நடத்தினோம். அதிலே கூட்டணி கட்சிக்காரர்களையும் சேர்த்து பல போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். பொள்ளாச்சி மத்திய பஸ் நிலையம் முன்பு இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடத்திய போராட்டத்திற்கு எங்கள் கழகத் தோழர்கள் தொண்ணூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை போலவே திருவள்ளுவர் திடலிலே பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற காங்கிரஸ் தலைமையிலான ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் மீது பதினைந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் இருக்கின்ற நேரத்திலே இப்பொழுது எங்களுக்கு சம்மன் வந்திருக்கிறது நூற்றி ஐந்து பேருக்கும். இதுதான் தலைவர் தளபதி அவர்கள் நடத்துகின்ற நல்லாட்சிக்கு ஒரு உதாரணம். ஆளுங்கட்சியிலே இருப்பவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தினார்கள் என்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழகம் இதை ஆட்சி செய்கின்ற நேரத்திலே அதை தள்ளுபடி செய்துவிடவில்லை. நீங்களும் நீதிமன்றத்திற்கு போய் உரிய தீர்ப்பை பெற்று வாருங்கள் என்று இன்றைக்கு எங்களுக்கு சம்மன் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே வழக்கறிஞர்கள், எங்கள் கழக வழக்கறிஞர்கள் மருத மருதராஜ், மீரான் மைதீன் மற்றும் வழக்கறிஞர் அணியின் சார்பாக அவர்கள் இன்றைக்கு எங்களை இங்கே ஆஜர் செய்திருக்கிறார்கள். வர வருகிற ஆகஸ்ட் மாதம் எங்களுக்கு வாய்தா போட்டிருக்கிறார்கள். அப்பொழுது மீண்டும் வாய்தாவுக்கு வருவோம்.